வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு எதை பற்றி நம்ம பார்க்க இருக்கோம் அப்படின்னா, 2024ஆம் ஆண்டினுடைய முதல் அமாவாசை என்று அனுமன் ஜெயந்தி வருகின்றன. அந்த நாளில் பார்த்திங்கன்னா அனுமனை எப்படி வழிபாடுகளை செய்ய போகிறோம், அவருக்கு செய்யக்கூடிய நிவேதனங்கள் என்ன, அதை எப்படி செய்யணும், அதே போல் பார்த்திங்கன்னா அன்றைய தினத்தில் முக்கியமாக ஒரு 3 ராசிக்காரர்கள் ஏற்றக்கூடிய தீபங்களை பற்றியும் இந்த வீடியோவில் இன்னைக்கு ஒரு தெளிவான விளக்கத்தோடு நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரையிலும் பார்த்து பயனடையுங்கள். நிச்சயமாக இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க, தொடர்ந்து பாருங்கள். மற்றொரு முக்கியமான விஷயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுது தான் நான் தினந்தோறும் கொடுக்கக்கூடிய தகவல் அனைத்துமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதை நீங்கள் பார்த்து பயனடையலாம்.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
ஒரு வருஷத்தில் வரக்கூடிய 12 அமாவாசையுமே முக்கியமானவை. ஆனாலுமே தை, ஆடி, புரட்டாசி ஆகிய 3 மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை மிக மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுது. வருடத்தினுடைய அனைத்து அமாவாசைகளிலும் விரதங்களை இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணங்களை கொடுத்து வழிபட முடியாதவர்கள் இந்த 3 அமாவாசைகளில் மட்டுமாவது கண்டிப்பாக அவர்களுக்கு விரதங்களை இருந்து முன்னோர்களை வழிபட வேண்டும் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. அந்த மாதிரி செய்யறதுனால நமக்கு நிறைய புண்ணியங்கள் கிடைக்கும். இதேபோல் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை மிக மிக முக்கியமான ஒரு விசேஷ நாளாகவும் கருதப்படுகிறது. தெய்வ வழிபாட்டிற்குரிய மார்கழி மாதத்தில் வரும் முன்னோர் வழிபாட்டிற்குரிய அமாவாசை பலவிதமான தோஷங்களில் இருந்து நம்மை விடுவிக்கக்கூடியதாக சொல்லப்படுகிறது. மேலும் நவகிரகங்களில் பாவ கிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளில் இருந்தும் நமக்கு விடுதலை தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த அமாவாசை மார்கழி அமாவாசை என்றும் இந்த நாளில் ஒரு சிறப்பும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. இந்த மார்கழி மாத அமாவாசைக்கு மற்றொரு மிக முக்கியமான சிறப்பு, இது அனுமன் அவதரித்த திருநாளாகும். இதை தென்னிந்தியாவில் அனுமன் ஜெயந்தியாக கொண்டாடப்படுவது வழக்கங்களாம். இந்த நாளில் விரதங்களை இருந்து அனுமனை வழிபடுவது, வடை மாலை சாற்றுவது, வெற்றிலை மாலை சாற்றி வழிபடுவது சனி தோஷத்துல இருந்து விடுபட செய்யுமா. அதோடு இந்த நாளில் தனலட்சுமியும் தானிய லட்சுமியும் வழிபடுவதனால குறைவில்லாத செல்வங்களும் அதிர்ஷ்டங்களும் ஏற்படுமாம். அதோடு ராகு, கேது, சனி போன்ற கிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்பில் இருந்தும் விடுபட முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஜனவரி 11ஆம் தேதி வியாழக்கிழமை வருகின்றது. இந்த ஜனவரி 11ஆம் தேதி தான் பார்த்தீங்கன்னா இந்த அனுமன் ஜெயந்தியும் வருகின்றன. அதனால உங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த நாளில் தர்ப்பணத்தை கொடுத்து அவர்களுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளுங்கள். அதே நேரத்தில் இந்த அனுமனுடைய வழிபாடுகளை மிக சிறப்பாக செய்யுங்க. சொல் ஒன்று இருந்தால் அதற்கு ஒரு அர்த்தங்கள் இருப்பது போல் ராமா என சொல்கின்ற இடத்தில் எல்லாமே ஆஞ்சநேயர் இருப்பது நிச்சயம். இவரது வழிபாட்டில் ராமநாம பஜனையும் செந்தூர பூச்சம் அதேபோல் வெற்றிலை மாலையும் வந்து சிறப்பு பெற்றது. அனுமன் அவதார நாளில் தன்வந்திரி பீடத்தில் உள்ள சஞ்சீவி ஆஞ்சநேயருக்கு சிறப்பு யாகங்கள் நடைபெற இருக்கும். ஆஞ்சநேயனின் ஜெயந்தி ஜெயந்திக்கெல்லாம் ஜெயந்தி. அந்த ஜெயந்தியை நாம் கொண்டாடுவதால் நமக்கு சகல மங்களங்களும் உண்டாகும், நினைத்த காரியங்களும் கைகூடும், துன்பங்கள் விலகும், குடும்பத்தில் இன்பங்கள் பெருகும். மார்கழி மாத அமாவாசை மூல நட்சத்திரத்தில் அவதரித்தவர் தான் ஆஞ்சநேயர். இவரது பெருமை ராமாயணத்தில் மட்டும் இல்லை, பல புராணங்களிலும் உண்டு. இதற்கு முக்கிய காரணங்கள் வைணவத்தில் ராம பக்தனாகவும் சைவத்தில் சிவனுடைய அம்சமாகவும் இருப்பதுதான். எந்த இன்னலையும் எதிர்நோக்கக்கூடிய அறிவையும் பலத்தையும் தைரியத்தையும் கொடுக்கின்றவர் இவர் என்ற நம்பிக்கை நம்மளுடைய மக்களிடையே உண்டு. சனி தோஷ பாதிப்புகள் நீங்கக்கூடிய ஒரு வழிபாடுகளும் வந்து இருக்கு. ஹயக்ரீவர், சரஸ்வதி, தட்சிணாமூர்த்தி போன்ற ஆஞ்சநேயரை வந்து வழிபட்டால் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கலாம். எல்லோரையுமே வந்து கலங்கச் செய்யக்கூடிய சனி பகவானையே ஒரு முறை இவர் வந்து கலங்கச் செய்தார். இதனால சனி தோஷத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் இவரை வழிபடுவது மிக சிறப்பானது. மேலும் அனுமன் ஜெயந்தி அன்று அனுமனை வழிபட்டால் சிவனையும் பெருமாளையும் வணங்கி புண்ணியமும் கிடைக்குமா. மேலுமே அனுமன் ஜெயந்தியில அனுமனை வணங்கினால் இதுவரை சந்தித்த துன்பங்கள் மற்றும் தொல்லைகளும் நீங்குமாம். ஜனவரி 11ஆம் தேதி மார்கழி அமாவாசையும் மூல நட்சத்திரமும் சேர்ந்து வருவதனால அன்றைய தினத்தில் நம்ம கட்டாயம் அனுமன் ஜெயந்தி வழிபாடுகளை வந்து செய்யணும். அனுமனை எப்படி பூஜிக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ராமர் அல்லது அனுமன் கோயிலுக்கு சென்று அனுமனுக்கு துளசி மாலையை சாற்றி வழிபடணும். அனுமன் ஒரு உணவு பிரியர் அப்படிங்கிறதுனால நன்றாக வந்து சாப்பிடுவார். அவருக்கு பொறி, அவல், கடலை, சர்க்கரை, வெண்ணெய், தேன், பானகம், இளநீர், பழங்கள், வாழைப்பழம் போன்றவைகளை வந்து நெய்வேத்தியமாக நீங்கள் படைக்கலாம். மேலுமே சில பக்தர்கள் வீட்டிலேயே அனுமனுக்கு பூஜைகளை செய்து பிரார்த்தனைகளை வந்து செய்வார்கள். அப்படி பூஜை செய்யும் போது அனுமனுக்கு இனிப்புகள், பழங்கள் மற்றும் மெதுவடை ஆகியவற்றை வந்து படைப்பார்கள். அதோடு அனுமனை வந்து பூஜிக்கும் போது அவருக்கான ஸ்லோகங்கள், மந்திரங்கள் மற்றும் அனுமன் சாலிசா போன்றவற்றை வந்து பாடினால் மிக சிறப்பானது. மேலும் அனுமனுக்கு வெற்றிலை மாலை சாற்றினால் தடைகள் நீங்கி கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமணமும் நடக்கும். அவருக்கு ஸ்ரீராம ஜெயங்களை எழுதி மாலை சூட்டி போட்டால் அனைத்து செயல்களுமே வெற்றியடையும் என்பது ஐதீகம். அனுமனின் சிறப்புகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ராமாயண காவியத்தின் ஆணிவேர் நம் ஆஞ்சநேயர் தான். சொல்லின் செல்வர் என்று ராமபிரானால் புகழப்பட்டவர். ஆதித்ய பகவானிடம் கல்வி கற்றவர். சிறந்த பக்தன் அல்லது சிறந்த விசுவாசி.
சீதா பிராட்டியிடம் நித்திய சிரஞ்சீவி பட்டங்களையும் பெற்றவன். அனுமன் ஜெயந்தி நாளில் காலை வழிபாடு செய்வது நல்ல பலனையை தரும். அன்று கோவிலுக்கு சென்று அனுமனுக்கு வெற்றிலை மாலை, துளசி மாலை, வடை மாலை, வெண்ணெய் ஆகியவற்றை அனுமனுக்கு சாற்றி வழிபாடுகளை செய்யலாம். கோவிலுக்கு செல்ல இயலாதவர்கள் வீட்டிலுமே அனுமன் படம் அல்லது விக்கிரகங்களை வைத்து வழிபாடுகளை செய்யலாம். அனுமனினுடைய வாள் வழிபாடு மிக சிறப்பு வாய்ந்ததாகும். அன்று அனுமனுடைய வாளில் பொட்டு வைத்து கும்பிட வேண்டும். இந்த மாதிரியான வழிபாடுகள்லாம் செய்யறதுனால குழந்தைகளுக்கு கல்வி செல்வங்களும் கிடைக்கும். ராமர் சீதை ஒன்று சேர அனுமன் காரணமாக இருந்ததுனால கணவன் மனைவிக்கு இடையே உள்ள பிரச்சனைகள் நீங்கி அவர்கள் ஒன்றுபட்டு வாழ்வார்கள். ராகு, கேது, சனி போன்ற கிரகங்களினுடைய தாக்கத்தால் நீங்கப்படுவீர்கள். நீண்ட ஆயுள், நிலைத்த புகழும் உங்களுக்கு கிடைக்கும். மேலுமே தீராத நோய்களையும் தீர்த்து நிவாரணங்களை வழங்குவார். அழகான புத்தி கூர்மை உள்ள குழந்தை பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அனுமனுக்கு வெற்றிலை மாலைகளை சாற்றி வழிபடுறதுனால நினைத்த காரியத்தில் வெற்றிகளுக்கு கிடைக்குமா. துளசி மாலைகளை சாற்றுவதனால சந்தன பாக்கியங்களும் கிடைக்கும். அதேபோல் வடை மாலை சாற்றி வழிபாடுகளை செய்பவர்களுக்கு நவகிரக தோஷ நிவர்த்திகளும் அடையும். வெண்ணெயை கொண்டு வழிபாடுகளை செய்யும் பொழுது நமது கஷ்டங்கள் வெண்ணெய் போல் உருகிவிடுமாம். அதனால இந்த மாதிரி பொருட்களை கொண்டு ஆஞ்சநேயருக்கு நம்ம வழிபாடுகளை செய்யும் பொழுது நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடுமாம். இவ்வளவு அற்புதங்கள் தரக்கூடிய நல்ல நாளில் நம்ம அனைவருமே ஆஞ்சநேயரை வழிபட்டு சகல நன்மைகளையும் பெற்றுக்கொள்ளலாம். இந்த அனுமன் ஜெயந்தி நாளில் பார்த்திங்கன்னா இந்த ராகு, கேது, சனி போன்ற கிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்பில் இருந்து விடுபடுவதற்கு இந்த ஒரு 3 ராசிக்காரர்களும் ஏற்ற வேண்டிய அந்த ஒரு முக்கியமான தீபங்கள் என்ன என்பதை பற்றி பார்த்துடலாம். அந்த ராசிக்காரர்கள் யார் என்பதை பற்றி இப்போ ஒவ்வொருத்தரும் நான் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. இந்த மகரம், கும்பம், மீன ராசிக்காரர்கள் இந்த 3 ராசிக்காரர்களுமே பார்த்திங்கன்னா இந்த அனுமன் ஜெயந்தி என்று, அதாவது வியாழக்கிழமை அன்று அமாவாசை நாளில் நீங்கள் அனுமனுடைய கோயிலுக்கு சென்று அவருக்கு பிடித்தமான வடமாலை, வெற்றிலை மாலை, அப்புறம் பார்த்திங்கன்னா துளசி மாலை, இந்த மாதிரி மாலைகளை கொண்டு அவர்களுக்கு சாற்றி வழிபாடுகளை செய்து அவருக்கு ஒரு நெய் தீபங்களை ஏற்றி வழிபடுவது ரொம்ப சிறப்பானது. அப்படி ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றுவதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய சனி தோஷங்கள், ராகு கேது பிரச்சனைகள், இந்த மாதிரி கிரகங்களால் ஏற்பட்ட பாதிப்பில் இருந்து நீங்கள் விடுபட முடியும். தெய்வங்கள் மற்றும் முன்னோர்களை நல்லெண்ணெய் தீபங்களை ஏற்றி வழிபடுவது, அரச மரத்தடியில் விளக்கேற்றி வழிபடுவது, இந்த மாதிரி வழிபாடுகளை செய்வது ரொம்ப சிறப்பானதாகும். அதே போல் பித்ருக்களுக்கு உரிய நாள் என்பதனால பித்ரு பூஜைகளை செய்து பிண்டங்களை வைத்து முன்னோர்களுக்கு படையில இட்டு படைத்தும் வழிபடுவது அவர்களுடைய ஆசையை பெற்றுக்கொள்ளலாம். அமாவாசை என்று கோபப்படுவது, சண்டை போடுவது, அழிவு தொடர்பான விஷயங்களில் இருந்து விலகி இருப்பது மிகவும் நல்லது. அனைவருமே தவறாமல் பார்த்திங்கன்னா இந்த வழிபாடுகளை செய்யுங்க. சனி தோஷத்தில் இருப்பவர்கள் மட்டும்தான் இந்த வழிபாடுகளை செய்யணும் அப்படிங்கிறது கிடையாதுங்க.
எல்லாருமே அனுமனுடைய வழிபாடுகள் செய்யறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையலாம். ஸோ அதனால் எல்லாருமே இந்த வழிபாடுகளை தவறாமல் செய்து பலனடைந்து கொள்ளுங்கள். குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறது நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுதுதான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் அதை பார்த்து பயனடைந்து கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவுமே பயனளிக்கக்கூடிய வகையில் தான் இருந்திருக்கும். ஸோ அதனால் வீடியோ லைக் கொடுத்துட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயனடையட்டும். நன்றி, வணக்கம்.